जानकीकान्तस्मरणं जय जय ராம ராம. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். துர்கா சப்த ஸ்லோகி பார்த்துன்னு வரோம். இந்த துர்கா சப்த ஸ்லோகி இன்றைக்கி அஞ்சாவது ஸ்லோகம். அம்பாளை எந்த ரூபத்தை பார்த்தாலும் அம்பாளாக தியானம் பண்ணணும். அபிராமிபட்டர் அப்படி தான் இருந்தார். யாரை பார்த்தாலும் அம்பாள் சுரூபமாகவே பார்த்துன்னு இருந்தார். தாயாரை பார்த்தாலும் அம்பாள், பொண்டாட்டியை பார்த்தாலும் அம்பாள், பொண்ணை பார்த்தாலும் அம்பாள், ரோட்டில் யாரை போனாலும் அம்பாள் நினச்சி நமஸ்காரம் பண்ணுவாராம். அப்பேற்பட்ட புண்ணியாத்மா. சர்வசக்தி சுரூபமாக அம்பாள் இருக்கா. அது மட்டும் இல்லை, நமக்கு எதை தொட்டாலும் பயம். உட்காந்தா பயம், ஏந்துண்டா பயம், அட்லீஸ்ட் ஒரு உடம்பு வந்தால் பயம், ஏதாவது ஆகிட்டா பயம். இந்த பயத்தை போக்குறவள் அம்பாள். திராகி அப்படின்னா காப்பாற்றுன்னு அர்த்தம். எப்பேற்பட்ட பயமாக இருந்தாலும் போக்கக்கூடிய சக்தி அவள்கிட்ட இருக்குது. பயம் இல்லைன்னா எல்லா காரியத்தையும் சாதிக்கலாம். அது ஒரு பெரிய மூல மந்திரம் மாதிரி இந்த பயம். நம்மளால் முடியும், நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சுட்டா எதையும் சாதிக்கக்கூடிய சக்தியை கொடுப்பவள் அம்பாள். அதனால்தான் எல்லா ரூபத்திலையும் சர்வஸ்வரூபேன்னர். எந்த ரூபத்தில் பார்த்தாலும் அம்பாள். சர்வஸ்வரூபே சர்வேச சர்வசக்தி சமன்விதா பயேபியா திராஹினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. அப்பேற்பட்ட அம்பாளினுடைய ஸ்லோகங்களை சொல்லி எல்லா விதமான ஸ்ரேயஸையும் அடைவோம். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.